Hello viewers, Pandian store today episode. பாண்டியனுடைய பிறந்த நாளை எல்லாம் ரொம்ப கொண்டாடுறாங்க. பாண்டியன் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எல்லாருமே வந்து என்னுடைய பிறந்தநாள் ஞாபகம் வச்சுட்டு இந்த அளவுக்கு கொண்டாடுறீங்களேன்றாங்க. அப்புறம் பாண்டியன் வந்து சந்தோஷத்தில் அழுவாங்க. உடனே என்னங்க ஆச்சுன்றாங்க. ஆனந்த கண்ணீர் தான். என்ன என்னுடைய பிறந்த நாளை இந்த அளவுக்கு எல்லாரும் சேர்ந்து நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு கோமதின்றாங்க. எல்லாத்துக்குமே காரணமே வந்து தங்கமயிலு, மீனா, ராஜி இவங்க மூணு பேர் இருந்தாங்கன்னுவாங்க. அதுக்கப்புறம் மாமா மாமா பேசிட்டு இருக்க வா வேண்டாம், ஃபர்ஸ்ட் வந்து கேக் கட்டிங் பண்ணுங்க அப்படின்றாங்க. கேக்கெல்லாம் பார்த்த பாண்டியன் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் கேக்கெல்லாம் கட் பண்ணி முடிச்சதுமே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது பண்ணலாம் அது பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கிஃப்ட் எடுத்துட்டு வராங்க. இது என்ன செஞ்சாங்க, இதுவா இது கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு ஒரு கிஃப்ட் தராங்க. அப்புறம் பார்த்தா கோமதிக்கும் வந்து ஒரு புடவை கொடுக்குறாங்க. கோமதி என்னுடைய பிடிச்ச கலர்லேயே நீங்கள் புடவை வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சப்பல், அதுக்கப்புறமா வாட்ச், இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களா பாண்டியன் கிஃப்ட் பண்ணுறாங்க. பாண்டியனுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகிடுது. ஷர்ட் வந்து ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் எடுத்து தராங்க. இதெல்லாம் நான் போடுறதில்ல மாமா, இப்படியெல்லாம் போட நீங்கள் பழகிக்கணுன்றாங்க. ஆனால் இப்படி ஒரு மருமகன் எனக்கு கிடைச்சிருக்காங்கட்டு சந்தோஷமா இருக்குமா உண்மையிலேன்றாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே எனக்காக செய்கிறீங்க, அது என்னுடைய மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருக்குன்ட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கேக் கட்டிங் நல்லபடியாக முடிச்சு எல்லாரும் கூட்டி விடுவாங்க. கதிர் அவங்களால முடிஞ்ச கிஃப்ட்டை பண்ணுறாங்க. அதாவது அவங்களுடைய அப்பாவுடைய ரொம்ப நாள் ஆசைன்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்ட் பண்ணுவாங்க. அதை பார்த்ததுமே பாண்டியனுக்கு சந்தோஷமாயிட்டு சந்தோஷத்துல அழுக ஆரம்பிச்சுறாங்க. கதிர் எனக்காக இந்த கிஃப்ட் பண்ணியிருக்கிறது நினைக்கும் போது சந்தோஷமா இருக்குடா அப்படின்றாங்க. அப்ப பாண்டியன் ஒண்ணு நினைக்கிறாங்க, என்னன்னா அவனுக்காக நான் எதுவுமே பண்ணதில்லை, அவனுக்காக நான் எதுவும் செஞ்சதில்லை, ஆனா அவன் எனக்காக இவ்வளோ பண்றான்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கே அப்படின்னு சொல்லி மனசுல நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து கேக் கதிர் கூட்டி வர்றாங்க. கதிர் ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுறாங்க. அப்புறம் சரி சரி எல்லாரும் ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாருமே ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. கோமதி இந்த நாள் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்றாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மருமகளுக்கு தாங்க நன்றி சொல்லணுன்றாங்க. அதுக்கப்புறமா இதுக்கெல்லாம் காரணம் தங்கமயில் அக்கா தான், அவங்க சொல்லி தான் நாங்களும் இதை பண்ணோம் அப்படின்றாங்க. மூணு பேருக்குமே ரொம்ப நன்றிம்மா, ஏன்னா இந்த பிறந்த நாளை சிறப்பான ஒரு பிறந்த நாளாக மறக்க முடியாத ஒரு பிறந்த நாளாக மாற்றிட்டீங்க மாமா. கவலைப்படாதீங்க, வருஷம் வருஷம் உங்களுடைய பிறந்த நாளை எப்படியும் நம்ம கொண்டாடி செலிப்ரேஷன் பண்ணலாம் சரிங்களா, கவலையே படாதீங்க மாமா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்புறம் பாண்டியன் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. சரி இதே சந்தோஷத்தோட நம்ம எல்லாரும் கோவிலுக்கு போகலாமா அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போய் ரெடி ஆகிட்டு வராங்க. கோமதி இந்த புடவையில நீ ரொம்ப அழகாக இருக்க, நீங்களும் தாங்க இதில் அழகாக இருக்கீங்கன்ட்டு ரொம்ப ஹாப்பியாக க்யூட்டாக பேசிட்டு வராங்க. அப்புறம் நீங்கள் ரெண்டு பேருமே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கீங்க, டிஷ்டி சுற்றி போடணும் போல அப்படின்னு பழனி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் அம்மா ரெண்டு பேருமே வந்து பைக்கில் போயிடுங்கப்பா, நாங்கள் பின்னாடி வரோன்றாங்க. சரிடான்வாங்க. அதுக்கப்புறமா பாண்டியனும் கோமதி வந்து பைக்கில் போகிறாங்க. பைக்கில் போகும்போது பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த அளவுக்கு நான் சந்தோஷமா இருக்க கோமதி அப்படின்ட்டுலாம் ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி பேசிட்டே போவாங்க. அதை பார்த்ததுமே பாண்டியனுடைய ஃபேமிலியில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அம்மாவும் அப்பாவும் எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்காங்க, எப்பவும் அவங்க அப்படியே இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. இந்த இடத்துல பாண்டியனும் கோமதியும் சந்தோஷமா பைக்ல கோவிலுக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த சந்தோஷம் நிலைக்க போதான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.